இன்னைக்கு என்ன சமையல் செய்யலாம்? நானும் ஒவ்வொரு இடமா உட்காந்து யோசிச்சு பார்க்குறேன், மூளைக்கு ஒன்றும் வரமாட்டேங்குது. தினமும் என்ன சோறு பொங்க என்ன குழம்பு வைக்கணும் யோசிச்சு என் முடி பாதி போயிடும் போல இருக்கு. இந்த வீட்டில் ஒரு மனுஷன் இருக்காரு, எட்டி இன்னைக்கு சாம்பார் வை, ரசம் வை, கறி எடுத்தாக்கு, மீன் குழம்பு வைன்னு சொன்னா தானே நம்ம வகை வகையாக செஞ்சு போட முடியும். அதெல்லாம் எதையும் சொல்ல மாட்டாரு. எட்டி எதுவும் செய்யட்டுமான்னு எங்க கேட்கட்டா, எட்டி உனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கோ, நீ எது செஞ்சாலும் நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு வாய்க்கு வந்த மாதிரி நல்லா பேசுவாரே தவிர ஒரு நாள் செஞ்சு வைக்கிறது நல்லா சாப்பிட மாட்டாரு. ஐயோ என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. வெளியில போன மனுஷன் வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன நேரமாவது பத்தியா? இதுக்கு தான் வெளியே அனுப்புறதே கிடையாது. வந்தாருன்னா எதுவும் கடையில ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம்னு பாக்குறேன். ம் மனுஷன் வர மாட்டாரு போலயே. பேசாம இப்படியே படுத்து தூங்கிடலாமா? சரி தூங்குவோம், யாரு இப்ப நம்மள கேட்க போறா? நம்ம வீட்டுல நம்ம சுதந்திரம் தானே. என்ன வாழ்க்கடா இது? நம்ம வாழ்க்கை வர வர எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. எப்ப பாரு அட்வைஸ் அட்வைஸ் அட்வைஸ். என் புருஷன் எந்த பள்ளிக்கூடத்துல தான் படிச்சாரு? ஐயோ கடவுளே, என்ன பேச்சு பேசுறாரு மனுஷன். பள்ளிக்கூடம் போகணுமா, படிக்கணுமா, கை நிறைய சம்பாதிக்கணுமா, புருஷனை வா பார்த்து வாழக்கூடாதான். ஆ அப்பா, எனக்கு நல்லா நிம்மதியாக மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கணும், அது மட்டும்தான் சுகமான வாழ்க்கையே. காலேஜெலாம் போய் சேர்ந்துட்டோம், அவ்வளோதான், பெண்டு கழண்டுடும். ஆ ரெண்டு பேர் இருக்கிற வீட்டில் வீட்டு வேலையை பார்க்கவே நம்மளால முடியல. நம்ம பெருமாலாம் பாவம், ஆடு பார்த்துக்கிட்டு மாடு பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு வய வேலையை செஞ்சுக்கிட்டு ரொம்ப சிரமண்டா எப்பா. அம்மாவோட அருமையெல்லாம் நாம அம்மா ஆகும்போது தான் தெரியும் போல இருக்கு.
ஓய், என்னடி இது? என்ன நடக்குதுங்க? என்னமோ ஒய்யாரமா உட்காந்துருக்க?
வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, என்ன சமைக்கிறதுனே தெரியலையா, அதான் சரி எங்கடா உட்காந்து யோசிக்கலாம்னு பார்த்தேன். இந்த இடம் தான் கொஞ்சம் ஏவா இருந்ததா, சரின்னு ஏறி உக்காந்துட்டேன். உட்காந்ததும் நல்ல சல்லுன்னு தூக்கம் வந்துச்சுங்க. ஒரு குட்டி தூக்கத்தை போட்டேன். அப்புறம் நீங்க வந்துட்டீங்க. என்ன உங்க ஃப்ரெண்டெல்லாம் மீட் பண்ணியாச்சா? சாருக்கு வெளியில போய் ஃப்ரெண்டை பார்க்கணும்னா வீட்டுக்கு வரதுக்கே ஞாபகம் இருக்காது போலயே. ஊரு உலகம் பொண்டாட்டி எல்லாத்தையும் மறந்துக்கிட்டு நல்லா ஃப்ரெண்டு கூடயே இருங்கன்னா இருந்துங்க போல இருக்கு.
அப்படியெல்லாம் இல்லடி, ரொம்ப நாள் கழிச்சு அவனை பாக்குறல, அதனாலதான். வேற யாரும் இல்ல, உன் அக்காவோட ஹஸ்பண்ட் தேவா இருக்கானே, அவனை தான் பாத்துட்டு வந்தேன்.
என்னங்க சொல்றீங்க? தேவா மாமாவை பார்க்க போனீங்களா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, நானும் வந்திருப்பேன்லங்க. பாத்தீங்களா, நீங்க மட்டும் தனியா போயிட்டு வந்துட்டீங்க பாருங்க.
ஏய், நானே எதிர்ச்சியா தான் போனேன். அப்புறம் வழியில அவனை மீட் பண்ணேன், அதனாலதான் பாத்துட்டு வந்தேன். காஃபி ஷாப் போயிட்டு காஃபி குடிச்சிட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோமா, டைம் ஆனதே தெரியலடி. சரி, நீ சாப்பிடலையா? எனக்கு சாப்பாடு வேண்டாம்டி, நான் வழியிலேயே அவன் கூட சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். நான் எவ்வளவோ அவன்கிட்ட சொன்னேன், கனி எனக்காக சாப்பிடாம வெயிட் பண்ணுவாடா, இன்னைக்கு நான் அவ கூட போய் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன், நீ வீட்டுக்கு போடான்னு சொன்னேன். அவன் தான் கேட்கவே இல்லை. ஒரு நாள் தானடா சாப்பிட்டுக்கோ, என் மச்சினிச்சி எதுவும் சொல்ல மாட்டான்னு சொல்லி அனுப்புனாண்டி. என் மேல எல்லாம் தப்பு இல்ல, உனக்கு எதுவும் கோவமா இருந்தா உன் மாமன்கிட்டயே கேட்டுக்கோ.
அப்ப சார் சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்க அப்படித்தான் இல்ல? இங்க ஒருத்தி சாப்பிட்டா என்ன சாப்பிட்டாட்டி என்ன, அதை பத்தியெல்லாம் உங்களுக்கு கவலை இல்ல. மாமா சொன்னார்னா நீங்க ஒரு பார்சல்ல ரெண்டு இட்லியாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல எனக்காக.
ஐயோ சாரிடி, நீ சமைச்சு வச்சிருப்பேன்னு நினைச்சு வாங்கிட்டு வரல. நான் கொஞ்சமா தாண்டி சாப்பிட்டேன், ஃபுல்லெல்லாம் சாப்பிடல. உன்னை விட்டுட்டு எப்படி சாப்பிடுவேனா?
இன்னைக்கு சமையல்லாம் எதுவும் செய்யல. இப்ப எனக்கு வயிறு பசிக்கு என்ன செய்ய? நல்லா முக்க பிடிக்க உங்க ஃப்ரெண்டு கூட ஹோட்டல்ல சாப்பிட்டீங்கல்ல, நான் என்ன பண்றது? நானும் என் ஃப்ரெண்டு யாராவது இருந்தா ஃபோன் பண்ணி வர சொல்றேன், நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன், நீங்க வீட்லயே இருங்க.
ஏய் பொண்டாட்டி, நீ அவ்வளோலாம் கஷ்டப்பட வேணாம்டி. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அஞ்சே நிமிஷத்துல டக்கு டக்குன்னு செஞ்சு வச்சிடுறேன்.
என்ன நீங்க சமைக்க போறீங்களா? ஐயோ, அந்த கொடுமை அனுபவிக்கிற அளவுக்குலாம் ஏன் உடம்புல தெம்பு இல்லப்பா. வேண்டாம் வேண்டாம், நான் பட்னியே கிடந்துக்கிறேன்.
ஏய், என்னை பார்த்தா உனக்கு காமெடி பீஸ் மாதிரி இருக்கா? சமையல் எல்லாம் ஐயா கிள்ளி, தெரியுமா தெரியாதா?
அப்படிங்களா? அப்ப எனக்கு உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சமைச்சு கொடுங்க, சாப்பிட்டு பார்க்குறேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். என்ன
உன் அளவுக்குலாம் தெரியாது, ஏதோ ஓரளவு தெரியும். அப்படி எதுவும் தெரியலன்னா சொல்லிக் கொடுக்கதான் என் பொண்டாட்டி இருக்கல்ல, அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
பொண்டாட்டியா? அது யாரு?
என்னடி அது யாருன்னு கேக்குறேன்? இந்த குத்துக்கல்லு மாதிரி எதுக்கு உட்காந்துருக்கியே நீ? அப்ப யாரு? என் பொண்டாட்டி தானே. எனக்கு எதுவும் என்ன சமைக்கணும்னு சொல்லு, அப்படியே சொல்லிக் கொடு, நான் ஒவ்வொன்றா செய்யறேன்.
அப்படியெல்லாம் நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம் எனக்காக, நான் பட்னியாவே இருந்துக்கிறேன்.
பட்னியா இருக்க போறியா? ஏய் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு நேரத்துக்கு பசிக்குதுன்னு சொல்லுவேன், அப்புறம் நான் எழுந்து உனக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். எதுக்கு எனக்கு தேவையில்லாத? நான் இப்பவே சமைக்கிறேன், சாப்பிடு, ரெண்டு பேரும் போய் தூங்கலாம்.
எங்க அதெல்லாம் ஒன்றும் சமைக்க வேணாம் விடுங்க. அப்படியெல்லாம் ஆம்பளைங்கெல்லாம் சமைக்கக்கூடாது. நீங்கள் பெருமை சொல்லுவாங்க, ஆம்பளைங்க சமையக்கட்டுக்குள்ளேயே வரக்கூடாதான்.
ஏய் எந்த காலத்துலடி நீ இருக்க? இப்பெல்லாம் எல்லா ஹோட்டல்லையும் செப்பா இருக்கிறது பாய்ஸ் தான். உனக்கு தெரியுமா தெரியாதா? நானே உன்னை கேட்டரிங் தான் சேர்த்து விடலாம்னு பாக்குறேன். நல்ல ரூபா கட்டுப்படி நம்ம சொந்தமா ஒரு ஹோட்டல் வச்சுக்கலாம்.
என்னது கேட்ரிங்கா? ஆஹாஹா, என்னாலலாம் போக முடியாது.
ஏண்டி இருபத்தி நாலு மணி நேரமா வீட்டுல சமைச்சுக்கிட்டே தானே இருக்க? அதை அப்படியே காலேஜ்ல போய் சமைச்சு கத்துக்கிட்டு அதை காசாக்க போற, அதுல உனக்கு என்ன பிரச்சனை?
வீட்டில் சமைக்கிறது வேற, இங்கே நீங்களும் நானும் தான் இருப்போம். ஆனால் ஹோட்டலெல்லாம் யாருக்கும் எதுவும் பிடிக்கலன்னா ஏதாவது சொல்லிடுவாங்க. அப்புறம் அவ்வளோதான், எனக்கு மனசே கேட்காது. ஒருத்தவங்களுக்கு சமைச்சு கொடுத்தோம்னா அவங்க மனசார நம்மளை புகழ்ந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லணும். அவங்க வயிறும் மனசும் நிறையணுங்க.
இந்த ஒரு பக்குவம் போதுமுடி, நீ நம்பர் ஒன் செஃப் ஆயிடுவ. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல என்ன செய்யணும்னு சொல்லு. ரொம்ப நேரம் பசி தாங்க மாட்டே நீ.
இங்க வேண்டாங்க, எனக்காக நீ எதுக்கு கஷ்டப்படுறீங்க?
என்னது கஷ்டமா? உனக்கு செஞ்சு கொடுக்கறதுல எனக்கு என்ன கஷ்டம்? நீ எனக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறல்ல, அது மாதிரிதான் இதுவும். சரி இப்பவே நீ இப்படி எல்லாம் சொன்னா நாளைக்கு உனக்கு குழந்தைலாம் பிறந்துட்டா அப்ப உனக்கு எல்லாமே நான் தானே பார்க்கணும். அப்ப நீ என்ன செய்வ?
என்னது குழந்தை பிறந்துட்டா நீங்க பாத்துக்க போறீங்களா? ஆ அதெல்லாம் இல்ல, குழந்தைலாம் உண்டாச்சுன்னா அப்புறம் வளைய கப்பெல்லாம் விட்டு எங்க பெருமை வீட்டுக்குள்ள என்ன அழைச்சிட்டு போயிடுவாங்க.
ஓ அப்ப மேடம் என்னை விட்டுட்டு தனியா போய் பெருமா வீட்டுல இருந்துருவீங்க. குழந்தை பிறந்து குழந்தைக்கு ஒரு வயசு ஆகிற வரையும் நீ அங்கேயே இருப்ப இல்ல?
அவ்வளோ நல்லா இருக்க முடியாதுங்க. ம் அதெல்லாம் ஒரு சாஸ்திரம் தான். வளைகாப்பெல்லாம் வச்சதும் ஒரு பத்து நாளைக்கு போயிட்டு இருந்து நல்லா தெம்பா சாப்பிட்டுட்டு அம்மா வீட்டில் இருந்தேன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம். அப்புறம் அந்த அங்கேயே இருந்து குழந்தை பிறந்த பிறகு குழந்தைக்கு ஒரு மூணு மாதம் ஆறு வரையும் அப்புறம் அம்மா வீட்டில் இருந்துட்டு திரும்பவும் வீட்டுக்காரங்க வீட்டுக்கு வந்துடலாம்.
அப்ப அம்மா வீட்டுல இருந்தாதான் பொண்ணுங்களுக்கு சந்தோஷம், புருஷன் கூட இருந்தா யாரும் சந்தோஷமா வச்சுக்க மாட்டாங்க. நீ சொல்றதெல்லாம் பார்த்தா அப்படித்தானே தெரியுது. எப்படா வளைகாப்பு நடக்கும், எப்படா அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைப்பான் இவன்ட்டு நீ கனவு கண்ட பிள்ளையே. அப்படியெல்லாம் உன்னை நான் விட மாட்டேன். உங்க அம்மா வீட்டுக்கும் போக கூடாது, ஆட்டுக்குட்டி வீட்டுக்கும் போக கூடாது. நீ தான் இங்கனே தான் இருக்கணும். வேணும்னா அவங்கள வந்து இங்க தங்கி இருக்க சொல்லு. என்னாலெல்லாம் உன்னையும் பார்க்காம இருக்க முடியாது.
திடீர்னு ஒரு ஹெல்ப்னா நீங்கள் பக்கத்துல இருந்து செஞ்சு கொடுப்பீங்களா? வேலையை யார் பார்க்கறதா?
அப்படியெல்லாம் ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் எனக்கு இல்ல. உன்னை பாத்துக்கிறது மட்டும்தான் என் வேலை. கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் தெரியும் நான் உன்னை எப்படி வச்சு தாங்குறேன்னு.
அப்போ எல்லா புருஷனும் பொண்டாட்டியே பாசமாக தான் பார்த்துக்குவாங்க. நீங்கள் மட்டும் என்ன புதுசாக பார்த்துக்கிற மாதிரி பேசுறீங்க?
அது அப்ப மட்டும்தான்டி. மத்தவங்க எல்லாம் பொண்டாட்டிக்கு குழந்தை பிறக்கும் பொழுது அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. ஆனா நான் அந்த ரகம் கிடையாது. நீயும் நம்ம குழந்தையும் நான் தான் பாத்துக்கணும். உனக்கு எல்லாம் நான் தான் செய்யணும். என்ன எந்த காரணத்தை கொண்டும் நீ என்னை விட்டு போகவே கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
என்னங்க நீங்கள்? அது எப்படிங்க பொம்பளைங்க செய்யறதெல்லாம் நீங்கள் செய்வீங்க? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. குழந்தை பிறந்துச்சுன்னா குழந்தைக்கு வெண்ணி வச்சு கொடுக்கணும், எனக்கு வெண்ணி வச்சு கொடுக்கணும், என்னால் நடக்க முடியாது, என்னை ரெஸ்ட் ரூம்லாம் கூப்பிட்டுட்டு போகணும். அப்புறம் இன்னும் எவ்வளவோ இருக்குங்க. முக்கியமானதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு. நான் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை.
என்ன அப்படி முக்கியமானது?
ஒரு புருஷனா பொண்டாட்டிக்கு எல்லாத்தையும் தான் செஞ்சு கொடுக்கணும். நீ சொல்ற அந்த முக்கியமானதையும் சேர்த்துதான். புரியுதா புரியலையா? உனக்கு முடியலன்னா உனக்கு நான் என்ன வேணா செய்வேன்.
சி போங்க, இதெல்லாம் பேச்சுக்கு வேணா நல்லா இருக்கும், நிஜத்துலலாம் அப்படிலாம் யாருமே இருக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே, நீ பார்க்க தானே போற, அப்ப பார்த்து தெரிஞ்சுக்கோ.
அப்படியெல்லாம் ஒரு புருஷன் ஒரு பொண்ணுக்கு அமைஞ்சிட்டா அதை விட ஒரு சந்தோஷமே இல்லை தெரியுமா?
அதான் நான் இருக்கேன்ல டி, அப்ப நான் அப்படி பாத்துக்க மாட்டேன்னு நினைக்கிறியா?
ஏங்க சும்மா விளையாடாதீங்க, அதெல்லாம் பார்த்துக்க மாட்டீங்கன்னு சொல்ல வரல. நீங்கள் ஏங்க அப்படி இருக்கீங்க? எனக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யணும், எனக்கு எல்லாமே நீங்களே செய்யணும், என்னை உங்கள் குழந்தை மாதிரி பார்த்துக்கணும்னு நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க?
ஏன்னா எனக்கு யார் இருக்கா? நீ மட்டும் தான் இருக்க. நான் ஆசைப்பட்டதுன்னா யாருக்கு செய்ய முடியும்? உனக்கு மட்டும் தான் செய்ய முடியும். அதனாலதான் நமக்கு குழந்தை பிறக்கும் பொழுது உன்னைய முழுக்க முழுக்க நான் தான் கவனிச்சுப்பேன். இப்ப மட்டும் இல்ல, சாகுற வரை உன்னைய நான் என் குழந்தை மாதிரி பாத்துக்குவேன். குழந்தை என்ன, அதை விட ஒரு படி நீ தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் எதுவா இருந்தாலும். ஏய், இப்ப என்ன தப்பா சொல்லிட்ட? எதுக்கு அழற?
அழலை, ஆனந்த கண்ணீர். ஏங்க நீங்கள் இந்த அளவு பாசமாக இருக்கீங்க? இப்படியெல்லாம் ஒரு புருஷன் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க தெரியுமா? இப்படி வார்த்தைக்காக கூட யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் எவ்வளோ கொடுத்து வச்சவனை பாருங்களேன். நீங்கள் எல்லாமே எனக்காக மட்டும்தான் செய்கிறீங்க. ஆனால் நான் உங்களுக்கு எந்த ஒரு சந்தோஷத்தையுமே கொடுக்க முடியாத ஒருத்தியா இருக்க. என்னைய மன்னிச்சிருங்க.
இந்த பாரு, நீ என்ன சந்தோஷம் கொடுக்கல? சந்தோஷம்னா நீ நினைக்கிற மாதிரி அது மட்டும் கிடையாது, புரியுதா? இப்ப நம்ம என்ன சந்தோஷமா இல்ல? நீ முதல்ல அழாத, நீ அழவே கூடாது. இப்போ இல்ல, எப்பவும் உன் கண்ணுல இருந்து தண்ணி வரக்கூடாது. அது நான் செத்தா கூட சரி, நீ தைரியமா இருக்கணும். என்ன?
ஏங்க இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நம்ம ரெண்டு பேரும் எப்பவும் இப்படியே இருக்கணும். என்னைக்கு நம்ம அன்பும் காதலும் எப்பவும் உடஞ்சிடக்கூடாது, எப்பவும் மாறவும் கூடாது. எல்லா நேரமும் நம்ம இப்படியே சந்தோஷமா இருக்கணும். நமக்குள்ள சண்டையே வந்தாலும் அது கொஞ்ச நேரம் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டேன். நீங்க என்கிட்ட பேசாமலோ என்னை பார்க்காமலோ இருக்கவே கூடாது. அப்படி இருந்தீங்க அவ்வளோதான், உங்களை நான் தொலைச்சு கட்டிடுவேன்.
நானே அப்படி இருக்கணும்னு நினைச்சாலும் என்னால முடியாது. ஏன்னா என் உயிரே நீ தானே. சரி அழாத, பசியோட இருக்க, தோசை மாவு இருக்கா? அவனுக்கு தோசை ஊத்தி கொடுக்க. ஆ, ரெண்டு தோசை ஊத்தி ஊட்டி விடுறேன், சாப்பிட்டுட்டு வந்து படுத்து தூங்கு. என்ன, நாளைக்கு காலையிலே காலேஜுக்கு போகணும், புரியுதா?
ஐயோ அம்மா,
ஏய் ஏய் என்னாச்சு? நல்லா தானே இருந்த, என்னடி ஆச்சு?
என்னன்னு தெரியலங்க, வயிறு வலிக்கு, திடீர்னு வயிறு வலிக்குதுங்க.
ஏய் என்ன இதுவும் பிரச்சனையா? ஏன் வயிறு வலிக்குது? இங்க வா பார்க்கலாம், வெண்ணி வச்சு தரேன், குடிக்கிறியா?
இல்லைங்க, அதெல்லாம் குடிச்சா சரியாவாது, ரெஸ்ட் எடுக்கணுங்க. என்னன்னு தெரியலங்க, வயிறு வலிக்குங்க.
ஆ புரிஞ்சிடுச்சுடி புரிஞ்சிடுச்சு. இவ்வளோ நாள் உன் கூட குப்பை கொட்டுறேன், உனக்கு எதுக்கு வயிறு வலிக்குன்னு கூடமா எனக்கு தெரியல. நாளைக்கு காலேஜுக்கு போகணும்னு சொன்னதும் சின்ன குழந்தைங்க கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்ற மாதிரி உனக்கு வயிறு வலி வந்துட்டோ. உனக்கு வயிறே வலிச்சாலும் சரி, உன்னையும் கொண்டு போய் அங்க தள்ளாம விட மட்டும் பாத்துக்க. அப்போ அல்லுனி புழுன்னு என்ன போய் சொல்ற பத்தியே இவ? சரியாந்திர நடிப்புக்காரி தாண்டி நீ.
வேண்டாங்க ப்ளீஸ்ங்க, காலேஜுக்கெல்லாம் நான் போகலங்க, கல்யாணம் பண்ண பொண்ணுன்னு கிண்டல் பண்ணுவாங்க.
யார் இது ஏன் பொண்டாட்டி கிண்டல் பண்றது? அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீ தான் சும்மா எல்லாரும் பத்தி யோசிச்சுட்டு இருக்க. அங்க போய் படிக்கிறவங்க கூட கொஞ்ச நாள் இருந்து பாரு, அப்புறம் காலேஜ் விட்டு வர்றதுக்கே உனக்கு மனசு வராது. காலேஜ் படிக்கிற வாழ்க்கையெல்லாம் ஒரு வசந்த காலம் மாதிரி, அதெல்லாம் வாழ்க்கையில கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். நான்லாம் காலேஜ் லைஃப ரொம்ப மிஸ் பண்றது தெரியுமா?
சரி போறேன் வாங்க.
குட் கேர்ள், இப்படிதான் சமத்தா இருக்கணும், எது சொன்னாலும் கேட்கணும். என்ன?
ஆ கேட்குறேன் கேட்குறேன், நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்கற முடியாதுங்க. எனக்கு எது இஷ்டமோ அது மட்டும் தான் கேட்பேன். நான் ஒன்றும் புருஷன் சொல்கிறதெல்லாம் கேட்குற அடிமை பொண்ணு கிடையாது. I am பட்டட்டு கேள்.
என்னது புருஷன் சொல்றதெல்லாம் கேட்கற அடிமை இல்லையா? ஏண்டி புருஷன் சொல்றதெல்லாம் கேட்டா அது அடிமை ஆயிடுமா? அடிமைனா அப்படி இல்லடி.
ஏ சாமி, எனக்கு தூக்கம் வருதுங்க, மறுபடியும் கிளாஸ் எடுக்காதீங்க.
ஏய் அப்ப நான் பேசுறது உனக்கு அவ்வளவு இரிட்டேட் ஆகுதுல்ல?
ஐயோ அப்படி சொல்லல அப்படி சொல்லல, சொல்லுங்க சொல்லுங்க கேட்குறேன்.
இல்லம்மா வேண்டாம் வாங்க. அப்புறம் நான் எதுவும் சொல்ல போய் நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நான் ஒன்னும் முட்டாள் கிடையாது, என்னைய ரொம்ப கொடுமைப்படுத்தாதீங்கன்னு சொல்லுவேன்.
என்னங்க கோச்சுக்கிட்டீங்களா?
இல்லடி, உனக்கு எது பிடிக்குமோ அதை ஓப்பனா சொல்றேன், இதுல கோச்சுக்கிறது என்ன இருக்கு? வா போலாம். நான் சொல்றேன்றதுக்காக அதை காதுல வாங்கணும்ன்றது எந்த விதத்துலயும் நியாயம் இல்லைல்ல. உனக்கு பிடிச்ச கேளு, பிடிக்கலன்னா இல்லைன்னு சொல்லிடு. இப்பதான் நீ நல்ல பொண்ணு, இப்பதான் நீ தனித்துவமா இண்டிபெண்டா இருக்க.
ஏ ஏன் அப்படி சொல்றீங்க? நான் தான் உங்களை எதிர்த்து பேசுறேன்ல.
மண்டு, இதெல்லாம் எதிர்த்து பேசுறது கிடையாது, அவங்கவுங்க விருப்பத்தை சொல்றது. ஏன் விருப்பத்துக்காக நீ இருக்க கூடாது? உனக்கு எது விருப்பமோ அப்படிதான் நீ இருக்கணும், புரியுதா? ஒவ்வொன்றும் சொல்லி தரணும் இவளுக்கு. வாட்டி போலாம்.
தூக்கிட்டு போங்க, காலெல்லாம் ஒரே வழியா இருக்கு. காலையில இருந்து உங்களுக்காக வேலை பார்க்கறேன்ல.
சரிடி தூக்கிட்டு போறேன், வா வா.
என்ன செல்லக்குட்டி அமைதியா வந்து உட்காந்துருக்கு? எதுக்கு இந்த பச்சை பிள்ளை மகம்னு தெரியலையே. என்னாச்சு செல்லத்துக்கு? ஏன் சோகமா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
ஒன்றும் இல்லைன்னு சொன்னாலே ஏதோ விஷயம் இருக்கு, என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லை மட்டி, சும்மா தாங்கிறல்ல. உன்னை கண்டி ஒன்று வாங்கி வச்சேன். இந்தா இந்தா கொடுக்கவே மறந்துட்டேன் பாரு. இரு வாரேன். இந்தா இதை போட்டுக்க. திருவிழாவில் வாங்கி கொடுக்க சொன்னீங்க வளவி.
வாங்கி கொடுக்க சொன்னேன், அப்ப காசு இல்லைன்னு சொன்னீங்க. இப்ப காசு எங்க இருந்து வந்ததா?
இப்படியே வந்துச்சு. நீ கேட்டேன்னு வாங்கி கொடுத்துருக்கனா இல்லையா? அதை மட்டும் பாருட்டி.
கேட்டேன்னு வாங்கி கொடுத்துருக்கீங்க, அது வரையும் சந்தோஷம் தான். அது கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு கொடுத்தாதான் என்ன? மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை? யாரும் எதுவும் சொன்னாங்களா?
இல்லட்டி, என்கிட்ட யாரும் என்ன சொல்ல போறா? அப்படி எவனாவது என்கிட்ட வம்பு வச்சுக்கிட்டான் பெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு ஆக்கிட மாட்டேனா என்ன? நான் எவனுக்கு பயப்பட போறேன்?
பருவ முகம் ஏன் சோர்ந்து போயிருக்கு? என்ன கவலை? அம்மா பார்க்கணுமா?
ஆ என்னன்ட்டு தெரியல, அம்மா ஞாபகமாகவே இருக்கு. அதான் அம்மாவை போய் பார்த்துட்டு வரலாம்னு இருக்கேன். ஆனால் நீ என்ன சொல்லுவ? எனக்கு ஒரு மாதிரி இருக்குட்டி. அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு. வந்து இவ்வளோ நாள் ஆகுது, போய் அவங்கள என்ன ஏதுன்னு கூட பார்க்கல. ஒரு பெத்த பிள்ளையா அவங்களுக்கு நான் எதுவுமே செய்யலட்டி. ரொம்ப சிறையா இருக்கு. இப்போ ஊருக்குள்ள கிராமத்துக்குள்ளார எல்லாரும் அவங்கவுங்க அம்மாவை வச்சு எப்படி பார்க்குறாங்க பாரு. அதையெல்லாம் பார்க்கும்பொழுது சி, நாம என்னடா இவ்வளோ கேவலமாக இருக்கோம்னு அசிங்கமாக இருக்குட்டி.
இப்போ எதுக்காக நீ இந்த மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ற? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ என்ன அவங்கள பார்க்கல? ஏதோ ஒரு சின்ன சண்டை, அதனால ரெண்டு பேரும் வெளியில வந்துட்டோம், அது மட்டும் தானே. இப்போ நம்ம திரும்பி போனால் அவங்க நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்களா என்ன? அம்மா அப்பாவோட கோவம்லாம் சும்மா, அதெல்லாம் ஏதோ ஒரு கோவத்தால வெளியில போ வீட்டை விட்டு போன்னு சொல்லுவாங்க. மற்றபடி நாமளே போய் நின்னா உடனே ஏற்றுக்குவாங்க. அவங்கள பார்க்காம நீயே எவ்வளோ கஷ்டப்படுற, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க சொல்லு. நேரத்துக்கு உன் அம்மா உயிரோட இருக்கிறதே பெரிய விஷயம். ஏதோ உன் அண்ணன் இருக்கிறதால இருக்காங்க. அவங்க எப்பவும் உன்னை விட்டு இருந்திருக்காங்களா? நான் தான் முட்டாள்தனமா தப்பு பண்ணிட்டேன். ஆனா நீ எனக்காண்டி வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கவே கூடாது. நீ அங்க இருந்திருந்தா கண்டிப்பா அத்தை என்னையும் ஏத்துட்டு இருந்திருப்பாங்கல்ல.
ஆமாட்டி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குட்டி. அப்பா அம்மாவை நம்ம என்றைக்குமே கைவிடக்கூடாது. அவங்க தான் நமக்கு எல்லாமே. நம்மளை பெற்று வளர்த்து ஆளாக்கி நமக்கு ஒவ்வொன்றும் செஞ்சு நமக்காண்டி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ தாங்கிக்கிறாங்க. ஆனால் நாம் அதெல்லாம் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம நம்ம சுயநலத்துக்காக ஏதேதோ சொல்லிடுறோம், ஏதேதோ பேசிடுறோம். கண்மணி, நம்ம வீட்டுக்கு போகலாமாடி? நம்ம ஆச்சியையும் கையோடு கூட்டிட்டு போயிடலாம். ஆச்சி எங்கே விட வேண்டாம்.
ஆச்சாரிக்கு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே.
ஆச்சி என்ன சொல்றது? ஆச்சி வரலன்னா அப்படியே குண்டு கட்டா தூக்கி கடத்திக்கிட்டு போக வேண்டியதே.
சரி போலாம் கலை, போலாம். ஆனா இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு போகலாம்.
அது எதுக்குடி பத்து நாள்? ஏன் இப்பவுமே போனா என்ன? ஒரு காரியம் செய்யணும்னு நினைச்சிட்டேன்னா அது இன்னைக்கே ஆரம்பிச்சிடணும்.
நாள்லாம் தள்ளி போடக்கூடாது.
தள்ளி போனதால தான் பத்து நாள் தள்ளி போகலாம்னு சொல்றேன்.
என்ன புலம்புற? நீ பேசுறது எதுவுமே எனக்கு புரியல.
ஆ, நீ தானே சொல்லிக்கிட்டே இருந்த நம்ம போனா மூணு பேரை தான் போகணும்னு, அதனால தான் ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணுன்னு சொன்னேன்.
செல்லக்குட்டி, இப்ப நீ என்ன சொன்ன? எனக்கு சரியா விளங்கல, மறுபடியும் சொல்லு.
நான் என்ன சொன்னேன்? பத்து நாள் கழிச்சு போலாம்னு சொன்னேன், வேற எதுவும் சொல்லலையே. சரிப்பா, எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வேலையை பார்க்கறேன். என்ன
இல்லட்டி, இப்ப நீ எதை சொன்ன?
மக்கு மக்கு, அது கூட புரிஞ்சுக்க தெரியல பாரு.
சொல்லுடி, சொல்லுங்கிறல. என்ன சொன்ன? பத்து நாள் தள்ளி போன்னு சொன்னேன். ஏன்டி பத்து நாள்னு நான் கேட்டேன். தள்ளி போனா தள்ளி தான் போகணும், தள்ளி போனா தள்ளி தான் போகணும், தள்ளி போனா தள்ளி தான் போகணும். என்ன அர்த்தம்? எனக்கு விளங்கவே இல்லடி சரியா.
விளங்காமலே இருக்கட்டும், விளங்காத மண்டு.
டி ப்ளீஸ் டி, சொல்லு டி, சொல்லு டி. என்னமோ சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனா என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற. ஆஹ் என்னால கண்டுபிடிக்கவும் முடியல டி, சொல்லு டி.
நானே உன்கிட்ட பல முறை சொல்லிட்டேன், நீ கண்டுபிடிக்கல, அதுக்கு நான் என்ன பண்ணேன்?
நீ என்கிட்ட பலமுறை சொல்லிட்டியா? என்ன சொல்லியிருப்ப? இது அந்த அளவுக்குலாம் எனக்கு அறிவு ஒன்றும் கிடையாது. சொல்லுடி.
நம்ம வீட்டுக்கு போனா எப்படி போகணும்னு நீ சொன்ன, நல்லா யோசிச்சு பாரு.
நான் நம்ம வீட்டுக்கு போனா எப்படி போகணும்னு சொன்னேன். ஆ நீ நான் நம்ம பிள்ளை மூணு பேரா போகலாமட்டி சொன்னேன். ஆ அதுக்கு நீ அதெல்லாம் இப்போ வேண்டான்னு. ஆ அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்?
சம்மந்தம் இருக்கிறதால தான் சொல்றாங்க.
சம்மந்தம் இருக்கா? என்னடி சொல்ற? சம்மந்தம் இருக்கா? நீ சொல்றதெல்லாம் பார்த்தா நான் செஞ்ச சம்பவத்தை சொல்ற மாதிரில இருக்கு. அடியே அடியே, என் ஆசை பொண்டாட்டி, நீ அப்பா வாக்கிட்டியாடி. ஏய் ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே. கடவுளே கடவுளே, ஐயோ சந்தோஷத்துல தலைகால புரிய மாட்டேங்குதே.
என்ன பாரு, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. சித்த அமைதியா இருக்கியா? சும்மா ஆர்ப்பாட்டம் பண்ணாத. எதுவாக இருந்தாலும் பொறுமையா சொல்லிக்கலாம். இப்போ ரொம்ப ஆசைப்பட வேண்டாம். எல்லாம் சரியா வரதுக்கு முன்னாடி ஆசைப்பட்டு பின்னாடி எதுவும் ஆயிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப வருத்தப்பட வேண்டியதா இருக்கும்.
ஏட்டி என்ன விஷயத்த சொல்லிட்டு என்ன பேசி பேசுற? அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. என்ன அப்படி ஆயிட போகுது? நான் உன்னைய கண்ணுல வச்சு பாத்துக்கிறேன்டியே. அடியே அடியே, இப்ப நான் எப்படி இருக்கேன் தெரியுமா? நான் அப்பா ஆயிட்டேன்டி. நமக்காக ஒரு குழந்தை, நம்ம நாம ஆசைப்பட்டு நம்மளுடைய கவலையெல்லாம் தீர்க்கறதுக்கு ஒரு உயிர் இந்த உலகத்துக்கு வரப்போகுதுடி. இதை விட வேற என்னடி சந்தோஷம் வேணும் எனக்கு? வேற என்ன வேணும் சொல்லு? வாடி இப்ப போல முடியும் ஆத்தாக்கிட்ட. தபரு வாசல்ல போய் நின்னு உனக்கு உன் பேர பையன் வேணுமா வேணாமா ஒரே வார்த்தை ஓஹோன்னு வாழ்க்கைன்ற மாதிரி அப்படியே நெத்தில அடிச்ச மாதிரி கேட்கற முடியும்.
இங்கே பாருங்க, அப்படியெல்லாம் போய் எதுவும் கேட்க வேண்டாம். ம், இன்னும் கொஞ்ச நாள் சரியா? நீங்கள் நல்லா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். நமக்காண்டி ஒரு வீடு இருக்கணும். என்ன இப்போ நமக்கு பாப்பா வந்துருச்சு, நம்ம ஆச்சி வீட்லயே தங்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஆச்சியும் பாவம். இனி பாப்பா கூட நிறைய செலவு இருக்கும், அதையெல்லாம் பார்க்கணும். ம், ஆச்சி எவ்வளோ நாள் நமக்கு ஒத்தாசைப்படுவாங்க. எதிர்பார்க்காத விதமாக கடவுள் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. இனி இதை நாம தான் நல்லபடியாக வாழணும், புரியுதா? நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு மண்டையில ஏறுதா இல்லையா? இனி பொறுப்பான புருஷனா மட்டும் இல்லை, பொறுப்பான அப்பாவாவும் நீங்கள் நடந்துக்கணும். சும்மா தேவையில்லாத பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டி கூடயே இருக்காம அப்பாவா பிள்ளைக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும்.
எனக்கு என் பிள்ளையோட பொண்டாட்டி தாண்டி முதல்ல முக்கியம். பாருடி இனிமே பாரு எப்படி சம்பாதிக்கிற, உனக்கு எப்படி நான் என்ன பண்ற பாரு. உன்னை முதல்ல புஷ்டி காக்கணும். என் புள்ள வயிற்றுல வளர்றான். இந்த நேரத்துல நீ வந்து அப்படியே நல்லா கும்மு கும்முன்னு கொழு கொழுன்னு இருக்கணும். கண்மணி, என் அம்மாவை பார்க்க முடியலன்னு நான் ரொம்ப கவலையில வந்தேன். ஆனா நீ அதை விட பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட்டடி. நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் கடவுள் இப்போ ஒரு நல்ல வழியை காமிச்சிட்டாரு. ஊர் உலகத்துல இருக்கிற எல்லா கஷ்டமும் ஒருத்தனுக்கு வருதுன்னா கண்டிப்பா அவனுக்கு ஏதோ ஒரு விதத்துல நல்லது நடக்க போகுதுன்னு பெரியவங்க சும்மாவா சொல்லியிருக்காங்க.
எல்லாம் அனுபவம் தாண்டி. பாத்தியா, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு தான் இவ்வளோ சீக்கிரம் நமக்கு கடவுள் ஒரு குழந்தைய பாக்கியத்தை கொடுத்துட்டாரு. இதுவே நம்ம அம்மா வீட்லயே இருந்திருந்தா நீயும் நானும் எலியும் பூனையுமா தான் இருந்திருப்போம். எதுவோ நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் அது எல்லாருக்கும் நல்லது தான் கொடுக்கும். உன் மடியில நான் தலை சாஞ்சு படுத்துக்கட்டுமா? குழந்தை உண்டாயிடுச்சு, இனி நீ என்னைய பார்த்துக்குவியாடி?
ஓய் என்ன நீ, எனக்கு எப்பவும் நீ தான் முதல்ல. வா வந்து படுத்துக்கோ.
மசக்கைகள் மயக்கம் கொண்டு மடி சாயும் வாழை தண்டு சுமையல்ல வாரம் சுகம்தான் அம்மா.
என்ன காலையிலேருந்து நம்ம ஆளையே காணோம். ம், எங்கன்னு தெரியலையே. வர சொல்லலாம். அவளே வரலன்னா என்ன, நாமளும் கூப்பிட்டு வச்சு அவளே வேலை வாங்கும். ஓ வந்துட்டீங்களா மிஸ்ஸஸ் பூமாரி சிபி ஆதித்யா? உள்ள வரும்பொழுது எக்ஸ்கியூஸ் கேட்கணுன்ற அறிவுல உங்களுக்கு இல்லை போல.
ம் ஆமாம் சார், அறிவுலாம் எனக்கு இல்லைதான். சொல்லுங்க, ஏன் வர சொன்னீங்க?
உன் திமிரு என்னைக்கும் உன்னை விட்டு போகாது போல. மார்னிங் ஆஃபீஸ் வந்தா மேனேஜருக்கு விஷ் பண்ணணும்னு உங்களுக்கு எதுவும் தெரியாதா?
அறிவே இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் விஷ் பண்ணணுன்ற மட்டும் எனக்கு எப்படி தெரியும்? தெரியாது.
இனிமே அப்படிலாம் இருக்கக்கூடாது, கரெக்டாக வந்து விஷ் பண்ணணும். என்ன ஓகேவா? நீங்க இந்த ஆஃபீஸ்க்கு என்ன ஒர்க்குக்காக வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
நீ எதுக்காக நீ வேலைக்கு வச்சிருப்ப? உனக்கு எடுபடி வேலை செய்யறதுக்காக தான் வச்சிருப்ப.
இன்னையிலேருந்து நீ தான் என்னோட பிஏ. பிஏனா என்னன்னு தெரியுமா? Personal assistant. Personal அசிஸ்டன்ட்னா எனக்கு எப்போ என்ன வேலை தேவைனாலும் செஞ்சு கொடுக்கணும். ஓகேவா?
ஆஃபீஸ் ஒர்க் மட்டும் தானே சார்? நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா வீட்டுக்கு வந்து வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லுவீங்க போல.
தேவைப்பட்டா செஞ்சு தான் கொடுக்கணும். அதுக்கேற்ற சம்பளத்தை உங்களுக்கு கொடுத்துருவேன்.
அந்த மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் சம்பளம் தேவையில்லை. ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குற சம்பளம் இருந்தால் மட்டும் போதும்.
ஹலோ, இங்க நீங்க ஒன்றும் ரூல்ஸ் போடக்கூடாது. என் ஆஃபீஸ், நான் சொல்றதுதான் நீங்க கேட்கணும்.
சாரி சார், சொல்லுங்க.
ம் கம்மிங் சண்டே என்னோட பர்த்டே வருது. அதனால நியூஸ்ல ஒரு ஆர்டிக்கல் என்னை பத்தி எழுதலாம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு முக்கிய முழு பொறுப்பு நீங்க தான் ஏற்றுக்கணும். நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் வருவாங்க, அவங்களுக்கு என்னைய பத்தி என்னென்ன சொல்லணுமோ எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருங்க. அப்புறம் இப்போ ரீசெண்டாக நாம ஒரு டெண்டர் எடுத்தோம்ல, அதை முக்கியமா சொல்லுங்க, அதை ஹெட்லைனா போட சொல்லுங்க. அப்புறம் என்னன்னா அதிவீரனை தோற்கடித்து சிபி ஆதித்யான்னு போடணும்னு சொல்லுங்க. ஓகேவா? அப்புறம் வேற ஏதோ என்னைய பத்தி உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
ஆ ஓகே சார், தாராளமாக சொல்கிறேன். உங்களை பற்றி எனக்கு தெரியாதா என்ன?
பரவாயில்லையே, எதுவும் புகழ்ந்து சொல்ல போறாளோ. ஆ என்ன சொல்லுவீங்க, கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம்.
இருங்க, நான் சொல்றதை பார்த்து நீங்களே ஷாக் ஆவீங்களா பாருங்களேன். திருமணம் முடித்து கணவனை இழந்த இருபத்தி நாலு இளம் பெண்ணை காதல் எனும் பெயரில் ஏமாற்றி மோசடி செய்த உயர் திரு சிபி ஆதித்யா.
ஏய் பூமாரி, என்ன?
நீங்க செஞ்சதை தானே நான் சொன்னேன். என் ஹஸ்பண்ட் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சும் எனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன், என்னை நல்லா பாத்துக்கிறேன், எனக்காக எப்பவும் இருப்பேன்னு சொல்லி என்னை நம்ப வச்சு ஏமாத்தி என் கழுத்துல தாலியும் கட்டி என்னை விட்டுட்டு ஓடி போன ஓடுகாலி தானடா நீ. உன் ஆபீஸ்ல வேலை பார்த்தா நான் ஒன்றும் உனக்கு அடிமை கிடையாது, ஓகேவா? புருஷன்னு உன் பேரு என் பேருக்கு பின்னாடி இருந்தா நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நடக்க நீ வச்ச ஆளு ஒண்ணும் நான் இல்லடா.
என்னடி என்ன வார்த்தைல ரொம்ப ஓவரா போகுது. உன்னை நான் கல்யாணம் பண்ணதே உன்னை பழி வாங்க தாண்டி. இன்னும் தெரியாது ஏன் நண்பனை காதல்ன்ற பேர்ல கல்யாணம் முடிச்சு ஏமாத்துனது நீ. அதுக்கு பழி வாங்க தாண்டி உன்னைய காதலிச்சு கல்யாணம் பண்ணி நான் ஏமாத்தினேன். உன்னை நான் விட்டுட்டு போன இந்த மூணு வருஷமா நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பன்னு எனக்கு நிச்சயம் தெரியும். நான் உன் பக்கத்துல தான் இல்ல, ஆனா ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளும் நீ என்ன செய்யற, நீ எங்க போற எங்க வரேன்னு எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு தெரியும்.
பரவாயில்ல, என்னைய வேவ பாக்குறது மட்டும் தானே உன் வேலை. இந்த பாரு மிஸ்டர் சிபி ஆதித்யா, உன் அதிகாரத்துல என்கிட்ட காமிக்காத. உன் கம்பெனிக்கு நான் வேலை பார்க்க வந்திருக்கேன் தான், அதுக்காக உன் இஷ்டப்படியெல்லாம் என்னால ஆட முடியாது, புரியுதா?
ஏய், நான் இப்ப நினைச்சா கூட உன்னை வேலையை விட்டு தூக்க முடியும்டி.
உன்னால முடிஞ்சா பண்ணுடா. வந்துட்டான் அப்பதான். இவனுக்கு என்கிட்ட வம்பிழுக்கெல்லாம் நான் தூக்கமே வராது போல இருக்கு. என் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டு என்ன உயரமா உட்காந்துருக்கான் பாரு. ஒரு டெண்டர் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி தானடா என்னமோ ஓஹோன்னு புகழ்ல உட்காந்துக்கிட்டு ரொம்ப அதிகாரம் பண்ற. கம்பெனிக்கு நான் வந்ததே உன்னை காலி பண்றதுக்காக தான்.
பூமாரி இருக்குடி, இனிமே இந்த மூணு வருஷமா உன்னை நான் கொடுமைப்படுத்தினது போதாது எனக்கு. ஏன் நண்பனோட சாவுக்கு நீ பதில் சொல்லியே தான் ஆகணும். அவனை நீ எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருந்தா அவன் சூசைட் பண்ணியிருப்பான்.
என்ன போலாமா?
ஏய், நீ என்னோட பிஏ, இனிமே நீ எனக்கு பக்கத்துல தான் இருக்கணும். இனி உன் கேபினுக்குலாம் போக தேவையில்ல, இங்கேயே சேர் போட்டு உட்காந்துக்கோ, ஓகேவா? முக்கியமான மெயில் ஒன்று சென்ட் பண்ணணும், அனுப்புறேன். அந்த முதல்ல கரெக்ஷன் பண்ணு.
ஆ ஓகே. அப்புறம் ஆர்டிக்கலுக்கு என்னமோ ஹெட்லைன்லாம் கொடுக்கணும்னு சொன்னீங்க.
அதெல்லாம் ஒரு ஆணையும் புடுங்க தேவையில்ல, போ போய் உன் வேலையை பாரு.
ஒரு கம்பெனியோட எம்டி மாதிரி பேசுறான பாரு, ஆணைய போடுங்க வேணாமா?
ஈவினிங் மிஸ்டர் அதிவீரனோட வீட்டுக்கு போகணும், ரெடியா இரு, ஓகேவா?
சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் தானே ஆஃபீஸ் டைம், அப்புறம் என்ன?
அதான் சொல்றேன்ல, நீ என்னோட பிஏன்னு சொல்லி நான் எங்க கூப்பிட்டாலும் வரணும். வர.
வந்து தொலைக்கிறேன்.
அதிவீரன், மிஸ்டர் அதிவீரன்,
இவன் எதுக்கு பைத்தியமாட்டம் யாரும் இல்லாத வீட்டில் வந்து நின்று கத்துறான்? இவன் திமிருக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல சரியா வாங்கிக்கிட்டு போக போறான். ஹரி அப்படியே ஓரமா நின்று நல்ல ஜாலியா வேடிக்கை பாரு.
அதிவீரன்
ம் வாங்க. யார் நீங்கள்? அவர் இல்லை, வெளியில் போயிருக்காரு.
வெளியே போயிருக்காங்களா? Okay okay. My name Sibi Aditya, S A group of கம்பெனிஸோட empty. என்னை பத்தி உங்க ஹஸ்பண்ட் உங்ககிட்ட நிறைய சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவர் ஆஃபீஸ் விஷயம்லாம் எதுவும் வீட்டில் பேச மாட்டார். அவர் இதுவரை எதுவும் சொன்னதில்லை. உங்கள் பேரை நான் கேள்விப்பட்டதும் இல்லை.
அசிங்கப்பட்டார் ஆட்டோக்காரன்.
ஓகே ஓகே, இருக்கட்டும், நானே சொல்றேன் கேட்டுக்கோங்க. இதுவரையும் உங்க ஹஸ்பண்டோட கண்ட்ரோல்ல இருந்த பதினெட்டு கம்பெனிஸ் என் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டாங்க.
ஓகே, அதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவர் வருவார்.
பெருத்த அசிங்கம்,
வெயிட் பண்ணுறீங்களா? காஃபி போட்டு தரேன், சாப்பிட்டுட்டு போங்க.
இல்ல பரவாயில்ல, நான் அவர்கிட்ட ஸ்வீட்ஸ் கொடுக்க தான் வந்தேன்.
எதுக்கு?
அதான் நான் சொன்னேன்ல, உங்க ஹஸ்பண்ட் கண்ட்ரோல்ல இருந்த பதினெட்டு கம்பெனிஸ் என் கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. இனி நம்பர் ஒன் பிசினஸ் மேன் என்ற பட்டத்தை உங்க ஹஸ்பண்ட் வச்சிருக்க முடியாது. இனி பிசினஸுக்கே ராஜா நான் தானே உங்க ஹஸ்பண்ட்டை கொஞ்சம் சொல்லி வைங்க. அப்புறம் இந்த ரொம்ப வாலாட்ட வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
அவ்வளோதானா? சொல்லிட்டீங்களா?
மிக மிக அசிங்கம்.
ஒரு முக்கியமான விஷயம், இனி வரப்போற எல்லா டெண்டரையும் எல்லா கான்ட்ராக்டையும் நான் தான் எடுப்பேன். இனி உன் ஹஸ்பண்ட்க்கு எதிரியே நான் தான். இதுவரை உன் ஹஸ்பண்ட் போட்டியே இல்லாம ஜெயிச்சான், அதெல்லாம் ஒரு பெரிய சாதனை கிடையாது. இனி போட்டி போட நான் வந்துட்டேன். இனிமே அவனை என்கிட்ட மோதி பார்க்க சொல்லு. என்கிட்ட தேவையில்லாத மோதுறது அவனுக்கு பிரச்சனை தான். சோ அதனால கம்பெனி பிசினஸ் இதெல்லாம் அவனை விட்டுட சொல்லு.
நான் கொஞ்சம் பேசலாமா?
ஆ தாராளமா.
எந்த இடத்துல வந்து யாரை பத்தி என்ன பேசணும்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும், புரியுதா? என் ஹஸ்பண்ட் யாரோட தயவும் இல்லாம சொந்த கால்ல நின்னு உழைச்சி முன்னேறி நம்பர் ஒன் பிசினஸ் மேன் என்ற பதவியை அடைஞ்சிருக்காரு. மத்தவங்க மாதிரி அப்பாவோட பிசினஸ பார்த்து அப்பாவோட காசுல டெண்டர் எடுத்து அது மூலமா நம்பர் ஒன் பிசினஸ் மேன் பதவி அடையல.
ஏங்க
இவ்வளவு நேரம் நீங்க பேசுனதை நான் கேட்டேன்ல, இதையும் கேளுங்க. நீங்க சொன்ன மாதிரி இதனால் வரை என் ஹஸ்பண்டுக்கு பிசினஸ்ல போட்டி போட ஆள் இல்லதான். இப்போ நீங்க வந்துட்டீங்கல்ல, போட்டி போட்டாதானே ஜெயிக்க முடியும். இப்ப சொல்றேன், எண்ணி ஒரே மாசத்துல ஏதோ பதினெட்டு கம்பெனி உங்க கீழே வந்துடுச்சுன்னு சொன்னீங்கல்ல, அந்த பதினெட்டு கம்பெனி மட்டும் இல்ல, உங்க கம்பெனியும் சேர்த்து சொல்றேன். எல்லா கம்பெனிஸும் என் ஹஸ்பண்டை தேடி வருவீங்க. ஏன்னா என் ஹஸ்பண்ட் அவ்வளவு திறமைசாலி. இனி அவரை ஜெயிக்கணும்னா அவர் கூட போய் மோதி பாருங்க. தேவையில்லாத பேசிக்கிட்டு நிக்காதீங்க. நான் இவ்வளவு நேரம் பேசுனது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா இந்நேரத்துக்கு நீங்க வெளியே போயிருப்பீங்க.
ஹம், அதான் அசிங்கப்படுத்தாம வெளியே போங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன இன்னும் நின்னு வேடிக்கை? இவர் அசிங்கப்பட்டது மட்டும் இல்ல, சேர்த்து என்னையும் அசிங்கப்படுத்துறாரு. வாங்க போலாம்.
வாடி.
மேடம் சாரி மேடம், அதி சாரை பத்தி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அவரு ரொம்ப பொறுமைசாலி. சார் பதவி கிடைச்சா இவன மாதிரி ஆளுங்களா இப்படிதான் ஆடுவானுங்க. அதெல்லாம் பார்த்து நீங்க எதுவும் பயப்படாதீங்க. இது மாதிரியே நீங்க அதி சாருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே சார் அவர் இழந்த எல்லாத்தையும் அவர் தக்க வச்சுக்குவாரு. நான் கிளம்புறேன்.
ம் thanks. இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. அந்த மனுஷன் வரட்டும் இருக்கு. ஏன் நல்லதை பத்தி மட்டும் யோசிச்சுட்டு அவரை சுத்தி இருக்கிற பிரச்சனை எதையும் என்கிட்ட சொல்லாம விட்டுட்டாரே. இப்பதான் தெரியுது அவர் எவ்வளவு கஷ்டப்படுறாருன்னு. சீ, இவன மாதிரி ஆளுங்கெல்லாம் என் வீட்டுல வந்து என் புருஷனை பார்த்து பேசிட்டு போகுதுங்க. இனியும் விட்டா சரி வராது. ரொம்ப இந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு வேலையும் முக்கியம். நம்ம ஹஸ்பண்ட் யார்கிட்டயும் அசிங்கப்படக்கூடாது. கனி, அவர் சொன்ன மாதிரி இனி நீ காலேஜுக்கு போற வழியை பாரு. அப்பதான் அவரும் பிசினஸை பாப்பாரு. இனிதான் உன் வாழ்க்கையே ஆரம்பமாக போகுது.